வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிட ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நாம் எதிர்பார்த்தது போலவே வங்கக்கடலிலே இலங்கைக்கு அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. காலையே அறிவித்தோம். அறிவித்த சில மணி நேரங்களிலேயே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார்கள். தென்மேற்கு வங்கக்கடலில் நாம் அறிவித்த இடத்திலேயே அறிவி உரை உருவாகியதாக அறிவித்து விட்டார்கள். ஆனால் எதிர்பார்க்கப்பட்டது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெற்கு மத்திய வங்கக்கடலில், இப்போ தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியிருக்கு. ஆனால் இது இப்படியே தான் கரையை கடக்கும். கரையை கடக்கும்னா அது கடக்கும்னு சொல்ல முடியாது, நகர்ந்து செல்லும். ஏன்னா கடக்கும்னா அச்சம் ஏற்படும். இது அப்படியே தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வடகடலோரத்தை நெருங்கி வடகடலோர வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா வழியாக நகர்ந்து செல்லும் வளிமண்டலத்தில். இதில் காற்றோ எதுவுமே இருக்காது, காற்று எதுவுமே இருக்காது. இது ஒரு குறைந்த அழுத்த பகுதி. இந்த குறைந்த அழுத்த பகுதிக்கு சுற்றிலும் தான் காற்று வரும். அந்த காற்று எங்கே ரெண்டு காற்றை சந்திப்பு ஏற்படுத்துதோ அப்போ அங்கே மழை மேகங்கள் அதிகம் உற்பத்தியாகும், மழைப்பொழிவு ஏற்படுத்தும். விடிய விடிய மழை டெல்டாவிலே, மன்னார்குடியெல்லாம் இன்னும் நிற்கவில்லை. நள்ளிரவில் தொடங்கிய மழை பனிரெண்டு மணி நேரமாக தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் தாமதமாக தொடங்கினாலும் அங்கேயும் தொடர்ந்து கொண்டிருக்கு. சென்னைக்கு தாமதமாக தொடங்கினாலும் விட்டு விட்டு மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. எதிர்பார்த்தது போலவே ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இங்கெல்லாம் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கு. மதுரைக்கும் நாம் எதிர்பார்த்தோம். மதுரையெல்லாம் முழங்கால் அளவுக்கு சாலையில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது, அந்த அளவிற்கு மழை. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது திருச்சி மாவட்டத்திற்கும் நாமக்கல், சேலம், அதாவது கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும் கொஞ்சம் வலுத்து பெய்யுது. கல்வராயன் மலைக்கு கிழக்கே அப்படியே சென்னை வரைக்கும், திருவள்ளூர் வரைக்கும் ஆந்திர பிரதேசத்திலும் பொழிந்து கொண்டிருக்கு நல்ல மழையாக. இது படிப்படியாக இந்த இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழ்நாட்டின் கரைக்கு நெருங்க நெருங்க மழைப்பொழிவோட அளவு இன்னும் கொஞ்சம் கூடும். மேற்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடங்கும். இப்போ காலையில் தென் மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது. தென் மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு அந்த மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கிற காரணத்தினால அந்த அமைப்பு நேற்றைக்கு வந்து தாழ்வு நிலையாக இலங்கை மீதே இருந்துச்சு. மன்னார் வளைகுடா, இலங்கை மற்றும் இலங்கையோட கிழக்கு பகுதி வரைக்கும் ஒரு க வளிமண்டல சுழற்சியாக இருந்துச்சு.
இப்போ இந்த தாழ்வு பகுதியான பிறகு உயரம் கூடியிருக்குங்க. ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்குது. அதாவது ஏழரை ஏழே முக்கால் கிலோமீட்டர் உயரத்தில் இருக்குது. அதனால இது என்ன ஆகும்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவு உயர்ந்து போய் இழுக்கும், காற்றை உயரத்தில் இருக்கும். அரபிக்கடல் நிகழ்வோட இணைப்பை பெற்று அங்கிருந்து குளிர்காற்றை ஈர்க்கும். குளிர்காற்றை ஈர்த்து இங்கே இருக்கக்கூடிய நீராவியை நீராக மாற்றும். கேரளாவில் நிறைய மழை பெய்யும். இந்த உயரம்தான் இதோட வலிமைக்கு கா சாதகம். இறுதி வரை நீடித்து நின்று இந்த உயரமாக இருக்கிற காரணத்தினால எளிதிலே செயலிழந்து விடாது. ரொம்ப உயரம், சுமார் ஏழே முக்கால் கிலோமீட்டர் உயரத்தில் இருக்குது. இருக்கிற காரணத்தினால இது வலுவிழக்காமலே இதே தீவிரத்தில் இதுக்கு மேலே வலு பெறாமலும் இதே இது நம்ம தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் வரைக்கும் இதே வலிமையில் இதுக்கு மேல் வலு பெறாமல் அப்படியே அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து அரபிக்கடலில் இருக்கக்கூடிய சிஸ்டத்தோட இணைந்து தீவிரமடையும். அங்கே போய் அது இழுத்துக்கும். இதோட ரெண்டும் ஒன்று சேர்ந்து பிறகு தாழ்வு மண்டலமாகி தான் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தென் மாவட்டங்களில் சற்று ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி நெருக்கமாக வடகடலோரத்துக்கு ஒட்டி வரும்போது மழைப்பொழிவோட அளவு கூடும். ஏன்னா கிழக்கு தென்மேற்கு திசையில் தான் இரு காற்று இணைவு இருக்கும் என்பதனால மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதியிலெல்லாம் காலையில் கூட தூறல் கொடுத்தது, இப்பொழுது வெயில் வந்திருக்கிறது என்று சொல் சொல்ல நினைக்கலாம். வெயில் வந்திருக்கும். அப்படி வந்திருந்தாலும் அந்த வெயில் இடைக்காலம்தான். வெயில் வந்தாலே அந்த இடத்துக்கு மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? மேற்கு திசை காற்று அந்த இடத்து வழியாக ஈர்க்கப் போகிறது என்று அர்த்தம். குமரிக்கடல் வழியாக சுற்றி கொண்டு வரக்கூடிய மேற்கு காற்று அது வழியாக ஈர்த்தா என்னாகும்? இரு காற்று எதிர்ப்பு ஏற்படும் மாலையில். அதனால் நல்ல மழைப்பொழிவை பெறும். அதனால் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு இன்றைக்கும் இருக்குது, நாளையும் இருக்குது. நாளை இன்னும் கூடுதல் பரப்பில் பொழியும். நாளை மதியம் மாலையெல்லாம் கனமழை காத்திருக்கு. நான் ம இந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் இந்த பெய்து கொண்டிருக்கூடிய தீவிரம் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து பிறகு அவ்வப்பொழுது தீவிரம் இல்லாமல் போய் இருந்தாலும் நாளைய மதியத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நல்ல தீவிர மழைப்பொழிவை கொடுத்து நாளை மாலை தான் இது முற்றிலுமாக விலகும். அதுவும் தீவிரம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். முற்றிலுமாக விலகுனா அந்த தீவிர மழைப்பொழிவு விலகி கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவை விட்டு விட்டு அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கும். பிறகு இந்த சிஸ்டம் ஆந்திர பிரதேசம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து அரபிக்கடலில் கூடிய சிஸ்டத்தோடு இணையும் பொழுது வங்கக்கடல் காற்று இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மேற்கு நோக்கி வரும். அப்போது இருபத்தி மூணாம் தேதியும் மழைப்பொழிவு தொடரும். ஆனால் விட்டு விட்டு தான் தொடரும். இப்போ இன்றைக்கு பெய்து கொண்டிருப்பது போலவோ இன்றைக்கு போல இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து இரவில் நாளை அதிகாலையில் பெய்ய இருக்கிறது. நாளை மதியத்திலையும் கனமழை இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு போல இருக்காது. நாளைய மறுநாள் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி கிழக்கிலிருந்து மேகம் வந்து அவ்வப்பொழுது விட்டு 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 மழைப்பொழிவை கொடுக்கும். தெற்கிலிருந்து மேகம் வரும். அதாவது தூத்துக்குடிக்கு தெற்கிலிருந்து வடக்கு மதுரை நோக்கி போகும். ராமேஸ்வரத்துக்கு அப்படியே புதுக்கோட்டை நோக்கி போகும். டெல்டாவில் நுழைஞ்சு அப்படியே திருச்சியை நோக்கியும் பெரம்பலூர் நோக்கியும் அப்படியே பயணிக்கும். இப்படிப்பட்ட மேகம் வந்து மழைப்பொழிவை விட்டு விட்டு கொடுக்கும். அப்படியே இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி தீவிரம் குறைஞ்சி இருபத்தி நாலாம் தேதி விலகிடும். இருபத்தி நாலாம் தேதி விலகினாலும் முற்பகலில் மட்டும்தான் விலகி இருக்கும் மழை.
முற்பகலில் மட்டும்தான் இருபத்தி நாலாம் தேதி விலகி. எல்லா மாவட்டங்களும் உண்டுன்னு சொல்லிட்டேன். எங்கள் மாவட்டத்துக்கு உண்டு, எங்கள் மாவட்டத்தின் பெயர் சொல்லலையே, எங்கள் மாவட்டத்துக்கு உண்டான்னு கேட்கக்கூடாது. வரக்கூடிய முப்பத்தி ஆறு மணி நேரம் இது மழைப்பொழிவை கொடுக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த தொடர் மழைப்பொழிவு என்பது முப்பத்தாறு முப்பத்தாறு மணி நேரம். தொடர் மழைப்பொழிவு என்பது முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மேலே தான் இருக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி நேரம் விட்டு விட்டு மழைப்பொழிவு கொடுத்து இருபத்தி மூன்றாம் தேதி விலகும். விலகினாலும் மழை அவ்வப்போது இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி முற்பகலில் இடைவெளி கொடுத்துரும். ஆனால் இருபத்தி நாலாம் தேதி மாலையில் மழை வந்துடும் மீண்டும். இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மீண்டும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மீண்டும் இருபத்தி நாலாம் தேதி மதியம் மழை வந்துடும். வடகடலோரம் என்ன கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஏன்னா தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இது தெற்கிலிருந்து வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினால மகாராஷ்டிரா, கர்நாடகா பகுதிகளில் போய் அது நிலை கொள்ளும் என்பதனால தெற்கிலிருந்து காற்றை அரபிக்கடல் நோக்கி இருக்கும். கிழக்கிலிருந்தும் இருக்கும், கிழக்கு தெற்கிலிருந்தும் இருக்கும். ஆனால் தெற்கிலிருந்து இருப்பது அது இரு காற்று இணைவால் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மரங்களால் தடுக்கப்பட்டு மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மாலை மழை மட்டும்தான் இருபத்தி நாலாம் தேதி. ஆனால் இருபத்தி நாலு முற்பகலில் இடைவெளி, இருபத்தஞ்சி ஒட்டுமொத்த நாள் முழுவதும் இடைவெளி தான். ஆனால் இருபத்தஞ்சும் மாலையில் லேசான மழை இருக்குது. அறவே மழை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து பருவமழை காலம், வடகிழக்கு பருவமழை காலம். அதனால் கிழக்கு காற்று வரதான் செய்யும், கிழக்கு காற்று வரதான் செய்யும். ரொம்ப தீவிர மழை இல்லாமல் இடைவெளிக்கு இடையில எப்பயாவது மழை கொடுக்கும். அதனால் உலர்த்துவதாக இருந்தால் உலர்த்தலாம். ஆனால் கைவசம் தார்பால் வச்சு தான் உலர்த்தணும். ஆனால் கடந்த வாரம் பெய்தது போல் பெய் அடைச்சி கொண்டு பெய்யாது, ரொம்ப நேரம் பெய்யாது. இடைவெளி நல்லா கொடுக்கும். ஆனால் எப்பயாவது ஒரு மழை வரும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இடைவெளி, இருபத்தி ஆறும் இடைவெளி தான். ஆனால் மழை இருக்கும். மாலையில், இரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலையில் மழை இருக்கும். ஆனால் பெரும்பாலான பகல் நேரத்தில் கொஞ்சம் முற்பகலில் இடைவெளி கிடைக்கும்னு தான் சொல்லலாம். இருபத்தி ஏழு அடுத்த சிஸ்டம் வந்துருங்க. இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த நிகழ்வு, அது வலிமையான நிகழ்வு. தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இதை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அங்கிருந்தே உருவாகி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற நிகழ்வை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக முப்பத்தாறு மணி நேரத்தில் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தாறு மணி நேரம்னா எப்போ? இன்று ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம், ஒன்றரை நாள். ஒன்றரை நாள்னா நாளை இரவுக்குள்ளே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எதுவும் வாய்ப்பு தெரியல. சாதாரண தாழ்வு பகுதியாக தான் இது கடந்து அரபிக்கடல் போகும். அதனால் பெரிய பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட தொடர் மழை இருந்து கொண்டே இருக்கும். இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கும் மழைகள் இருந்து கொண்டே இருக்கும். மழை பெய்யாத மாவட்டங்களுக்கெல்லாம் பெய்யும். அப்படியே பெஞ்சாலும் குள நிரம்பலைன்னு கவலைப்படக்கூடாது. அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு வருது. அது மூணு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்து ஒரு நாள் இடைவெளி கொடுத்து அடுத்தது ரெண்டாம் தேதி அது ஒரு இருபத்தி எட்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி மூணு, முப்பது அந்த மூணு நாலு நாள் மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்கும். அடுத்தது ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து அது ஒரு நாலு நாள் கனமழை பொழிவு கொடுக்கும். அடுத்து வரக்கூடியதெல்லாம் இனிமேல் தீவிர நிகழ்வாக மண்டலமாக இருக்கும். மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ இருக்கும். புயல்னா மழை தரும் புயல் தான், பெயர் தான் புயல், அதனால் பயப்பட வேண்டாம். அடுத்தது நான் இந்த மாத இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடியது, இருபத்தி ஏழாம் தேதி பிறகு வரக்கூடியது ஒரு மண்டலம், நவம்பர் மூணில் வரக்கூடியது ஒரு மண்டலம், அப்புறம் நவம்பர் ஆறு ஏழு தேதிகளில் வரக்கூடியது மண்டலம் என்று இப்படியே நிகழ்வுகள், வலுவான நிகழ்வுகள் நேரடியாக தமிழ்நாட்டிற்கு கிழக்கிலிருந்து தென்கிழக்கிலிருந்து வரும். அது இன்னும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இடைவெளி ரெண்டு ரெண்டு நாள் இருக்கும், அவ்வளோதான். ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், அவ்வளோதான். பெரிதாக இடைவெளி இருக்காது. அந்த இடைவெளியும் மழை இருக்கும், அந்த இடைவெளியிலையும் மழை இருக்கும். மீண்டும் தலைப்புச் செய்தி, இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழை தொடர்ச்சியாக நாளை மதியம் வரை, நாளை காலை வரை இருக்கும். இடையில ஓய்ந்தாலும் மீண்டும் மதியம் வலுத்த மழை இருக்குது. நாளை இடையில கொஞ்சம் ஓய்ந்தாலும் மாலையில் மீண்டும் அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் மழை இருக்குது. கனமழை இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு விலகினாலும் மாலையில் அவ்வப்பொழுது அங்கங்கே மழை இருக்கும். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இடைவெளி, இருபத்தாறாம் தேதி மாலை மழை இருக்கும். இந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இடைவெளியாக இருந்தாலும் மாலையில் மழை இருக்கும் ஆங்காங்கே. நினைவில் கொண்டிருங்கள். வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். இதுவே எழுதி வைத்தார் போல் எழுந்து வெளியே வெளியேறி விடாதீர். அந்த நாள் இடைவெளி உறுதியாகி இருக்கிறதா? இரு அது வேறு லேட்டாக போணுச்சுன்னா மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி எதிர்பார்க்குற நிகழ்வு இருபத்தாறாம் தேதி வருவதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே எல்லாத்தையும் நீங்கள் அப்டேட்ஸ் அறிந்து புரிந்து விலகி இருந்து பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.